ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் HARD WORK TNPSCலேருந்து டெய்லியும் பாலிட்டி ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து டாபிக் வைஸ் பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கி என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டே 7. ஓகேவா? பஞ்சாயத்து ராஜில் என்னென்ன ப்ரீவியஸ் இயர் கொஷின் கேட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு டாபிக் வைஸ் ஒரு அனலைசிஸ் உங்களுக்கு ரீகால் பண்ண மாதிரி இருக்கும். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள். சரி, பஞ்சாயத்து ராஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உள்ளாட்சி அமைப்புகள், அதை தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பஞ்சாயத்து ராஜ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பகுதி 11 243லேருந்து 243 வரைக்கும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து ராஜ் பற்றி சொல்லக்கூடிய விதிகள். சரியா? இப்போ பஞ்சாயத்து ராஜ்லேருந்து கண்டிப்பாக நமக்கு ஒரு கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. வருஷம் வருஷம் எப்பயுமே பஞ்சாயத்து ராஜ்லேருந்து ஒரு கொஷின்ஸோ இல்லை ரெண்டு கொஷின்ஸோ நம்ம கேட்டுகிட்டே இருப்பாங்க. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் டாபிக். சரியா? அதனால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து ராஜ் நல்லா தெளிவாக வந்து படித்து வச்சுக்கணும். இந்த 243லேருந்து 243 ஓ வரைக்கும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பஞ்சாயத்து ராஜில் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்த்துக்கணும். சரியா? சரி, இப்போ நம்ம கொஷின்ஸ் போகலாம். உள்ளாட்சி அமைப்புகளுக்கு தேர்தல் நடத்தும் அமைப்பு டேஸ் அப்படின்னு பார்த்தா ஆப்ஷன் பி மாநில தேர்தல் ஆணையம். உள்ளாட்சி அமைப்புகளுக்கு தேர்தல் நடத்தும் அமைப்பு யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா, இப்போ உள்ளாட்சி அமைப்புலாம் இருக்கு இல்லையா, அதான் பஞ்சாயத்து ராஜ்னு சொல்கிறாங்க இல்லையா, உங்களுக்குலாம் யார் தேர்தல் நடத்துவாங்க அப்படின்னா மாநில தேர்தல் ஆணையம் தான் தேர்தலை வந்து நடத்துகிறாங்க. சரியா? நெக்ஸ்ட்டு கூற்றுக்களை வந்து கவனிக்க சொல்கிறாங்க. அசோக் மேத்தா குழு, எல்எம் சிங்வி குழு, பல்வந்த்ராய் மேத்தா குழு. மேலே கொடுக்கப்பட்டுள்ள குழுக்களை காலவரிசைப்படுத்த சொல்லியிருக்காங்க. சரியா? பல்வந்த்ராய் மேத்தா குழு எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1957 பல்வந்த்ராய் மேத்தா குழு. சரியா? அடுத்தது அசோக் மேத்தா குழு எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1977. நெக்ஸ்ட்டு எல்எம் சிங்வி குழு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1986. சரியா? இப்போ இதை வச்சு தான் நம்ம காலவரிசைப்படுத்தணும். சரியா? அப்போ ஃபஸ்ட்டு என்ன வரும் அப்படின்னா 1957 வரும். செகண்ட் என்ன வரும்? 1977 வரும். சரியா? அடுத்தது என்ன வரும்? 1986. ஃபஸ்ட்டு பல்வந்த்ராய் மேத்தா குழு. ஓகேவா? அவங்க தான் என்ன வேணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்கன்னா மூன்றடுக்கு பஞ்சாயத்து முறை வந்து ஒவ்வொரு கிராமத்துலேயும் வேணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சமுதாய மேம்பாட்டு திட்டம் வந்து என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமுதாய மேம்பாட்டு திட்டம், இந்த தேசிய விரிவுபடுத்தப்பட்ட பணிகள் இது குறித்து ஆராயறதுக்காக அமைக்கப்பட்டதான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல்வந்த்ராய் மேத்தா குழு. இவங்க பல்வந்த்ராய் மேத்தாவோட அறிக்கை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பஞ்சாயத்து ராஜோட மகாசாசனம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரியா? பஞ்சாயத்து ராஜோட மகாசாசனம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு அசோக் மேத்தா கமிட்டி அப்படின்னா 1977 அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது எந்த அரசாங்கத்தால் அமைக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனதா அரசாங்கத்தால் வந்து அமைக்கப்பட்டிருக்கும். இவங்க 132 பரிந்துரைகளை வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா முன் வச்சிருப்பாங்க. எத்தனை பரிந்துரைகளை? 132 பரிந்துரைகளை வந்து முன் வச்சிருப்பாங்க. சரியா? இவங்க என்ன சொல்லியிருப்பாங்கன்னா எங்களுக்கு வந்து ரெண்டு அடுக்கு பஞ்சாயத்து முறை வேணும், அதாவது மண்டல பஞ்சாயத்து ஜில்லா பரிஷத்து வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அடுத்தது எல்எம் சிங்வி குழு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் 1986. சரியா? இவங்க நவம்பர் 27 1986 அறிக்கையை வந்து சமர்ப்பிச்சிருப்பாங்க. இவங்களோட யாரால் அமைக்கப்பட்டிருக்கும் இந்த LM Singhvi committee அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜீவ்காந்தி அரசாங்கத்தால் வந்து இந்த LM Singhvi committee வந்து அமைக்கப்பட்டிருக்கும். இவங்களோட பரிந்துரைகள் என்னன்னா கிராம குழுக்களை உள்ளடக்கிய நியாய பஞ்சாயத்துகளை வந்து அமைக்கணும், பஞ்சாயத்து ராஜ் அமைப்புகளுக்கு வந்து அரசியலமைப்பு சட்ட அங்கீகாரம் தரணும் அப்படின்னு சொல்லி இவங்க என்ன சொல்லியிருப்பாங்க, கேட்டிருப்பாங்க. சரியா? அப்போ இந்த இன்னும் மட்டும் இல்லை, இன்னும் நிறைய கமிட்டி, ஹனுமந்த் ராய் கமிட்டி இருக்குது 1982, GVK Rao committee இருக்குது. சரியா? ஒரு 5 கமிட்டிஸ் இருக்குது. அந்த 5 கமிட்டிஸுமே என்னன்னு படிச்சுக்கோங்க. இந்த 5 கமிட்டிஸ்லேருந்து கொஷின்ஸ் வந்து கேட்டுகிட்டே இருப்பாங்க. இங்கே 3 கமிட்டி சொன்னதுனால நான் இது 3 சொன்னேன். இவங்க 3 அடுக்கு பஞ்சாயத்து வேணும்னு சொல்லியிருப்பாங்க, இவங்க 2 அடுக்கு பஞ்சாயத்து வேணும்னு சொல்லியிருப்பாங்க. முக்கியமாக இது 3 ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதை எப்படி வரிசைப்படுத்துறது அப்படின்னு சொல்லி இப்போ நம்ம பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் பார்க்கலாம். எந்த மாநிலம் முதல் முதலில் பஞ்சாயத்து ராஜ் முறையை செயல்படுத்துது அப்படின்னு கேட்டாங்கன்னா ராஜஸ்தான் தான் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து ராஜ் முறையை செயல்படுத்தியிருப்பாங்க. சரியா? எந்த மாநிலம் முதல் முதலில் பஞ்சாயத்து ராஜ் அமைப்பு முறையை செயல்படுத்தியது? ராஜஸ்தான் மாநிலம். அடுத்த கேள்வி, தமிழ்நாடு பஞ்சாயத்து ராஜ் திருத்த சட்டம் 2016ஓட சிறப்பம்சம் என்ன அப்படின்னா, அதாவது தமிழ்நாடு பஞ்சாயத்து ராஜ் சட்டத்தோட 2016 சிறப்பம்சம் என்ன அப்படின்னா 50% இடஒதுக்கீடு பெண்களுக்கு வந்து கொடுக்கப்பட்டது. பஞ்சாயத்து ராஜ் மூலியமாக என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா 50% இடஒதுக்கீடு வந்து பெண்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. சரியா? பஞ்சாயத்து ராஜ்ல. அடுத்தது, உள்ளாட்சி அமைப்புகளின் தந்தைனா யாரும் தெரியும், ரிப்பன் பிரபு. நல்லாவே தெரியும். பஞ்சாயத்து ராஜ் வந்துட்டாலே உள்ளாட்சி அமைப்புகளின் தந்தைனா யாரு? ரிப்பன் பிரபு. சரியா? நெக்ஸ்ட்டு, உள்ளாட்சித்துறை அரசாங்கத்தில் தேர்தல் கட்டாயம் என்று கூறிய சட்ட திருத்தம். இப்போ உள்ளாட்சி அரசாங்கத்தில் தேர்தல் வந்து கண்டிப்பாக வைக்கணும் அப்படின்னு சொல்லி கூறிய சட்ட திருத்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 73வது சட்ட திருத்தம் வந்து சொல்லியிருப்பாங்க. சரியா? உள்ளாட்சித்துறை அரசாங்கத்தில் தேர்தல் கட்டாயமாக வைக்கணும் அப்படின்னு சொல்லி 73வது சட்ட திருத்தத்தில் சொல்லியிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு, கிராமப்புற மற்றும் நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல் யாரால் நடத்தப்பட்டு கண்காணிக்கப்படு? இப்போ கிராமத்துலேயும் சரி சிட்டி சைட்லேயும் சரி யார் வந்து நடத்துகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாநில தேர்தல் ஆணையம் தான் நடத்துறாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. கிராமத்துலேயும் சரி சிட்டி சைட்லேயும் சரி தேர்தல் வந்து நடக்குது அப்படின்னா யாரால் நடத்தப்பட்டு கண்காணிக்கப்படுகிறது அப்படின்னு கேட்குறாங்க. மாநில தேர்தல் ஆணையத்தால் தான் நடத்தப்பட்டு கண்காணிக்கப்படுகிறது. ஓகேவா? நெக்ஸ்ட் பாருங்க, தேசிய ஊராட்சி நாள் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். எப்போ அப்படின்னா ஆப்ஷன் சி ஏப்ரல் 24 தான் என்ன பண்ணுறாங்க, தேசிய ஊராட்சி தினமாக அனுசரிக்கப்படுகிறது. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, பஞ்சாயத் ராஜ் பற்றிய குழுக்களை அதோட தலைவரோட பொருத்த சொல்லியிருக்காங்க. சரியா? பஞ்சாயத் ராஜ் தேர்தல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் 3 வந்து வரும். ஓகேவா? கே சந்தானம். பஞ்சாயத் ராஜ் பயிற்சி மையங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜி ராமச்சந்திரன். நெக்ஸ்ட், சமுதாயம் மேம்படும் பஞ்சாயத் ராஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமதி தயா ஷஃபே. அடுத்தது பஞ்சாயத் ராஜின் புள்ளியியல் பகுப்பாய்வியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா VR Rao. இதெல்லாம் புக்கில் இருக்காது, அங்கே படித்தது கூட புக்கில் இருக்கும். இதெல்லாம் புதுசாக இருக்கு இல்லையா? ஸோ புதுசாக இருக்க கொஸ்டின் நம்ம இன்றைக்கி ஒன்று தெரிஞ்சுக்கிட்டா நினைப்போம். அப்போ இன்றைக்கி என்ன வரும் அப்படின்னா ஆப்ஷன் பி 3142 வந்து வரும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு, கண்டோன்மெண்ட் வாரியத்தை பற்றிய கீழ்கண்ட கூற்றுக்களில் எது எவை சரியானவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இராணுவம் வரையறுக்கப்பட்ட இவ்விடத்தில் நிரந்தரமாக நிறுத்தப்பட்டிருக்கும். ஆப்ஷன் 1 மட்டும்தான் இதில் சரியானது. ஓகேவா? பாதுகாப்பு அமைச்சகத்தோட கட்டுப்பாட்டில் இது செயல்புரிவதில்லைன்னு கொடுத்துருக்காங்க, இது தப்பு. இவை மூன்று வகைகளாக வகைப்படுத்தப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க, இதுவும் தப்பு. சரியா? அப்போ ஆப்ஷன் ஏ 1 மட்டும் சரியானது. ஆப்ஷன் ஏ 1 மட்டும் சரியானது. நெக்ஸ்ட் கொஷின், எந்த அரசியலமைப்பு திருத்த சட்டம் கூட்டுறவு சங்கங்களை ஊக்குவிப்பதாக பிரிவு 43B இணைச்சு அப்படின்னு பார்த்தாங்கன்னா 97 சட்ட திருத்தம் என்ன பண்ணுவாங்கன்னா கூட்டுறவு சங்கங்களை வந்து ஊக்குவிப்பதற்காக பிரிவு 43B வந்து இணைச்சிருப்பாங்க. எது மூலியமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா 97 திருத்த சட்டம் 2011 மூலியமா என்ன பண்ணியிருக்காங்க, இணைச்சிருக்காங்க கூட்டுறவு சங்கங்களை. ஓகேவா? நெக்ஸ்ட் கொஷின் பாருங்க, முதல் மாநகராட்சி சென்னை மாகாணத்தில் எப்போ தொடங்கப்பட்டது அப்படின்னா 1688. புக் பேக் கொஷின்ஸ் தான். அப்போ முதல் மாநகராட்சி சென்னையில் எப்போ தொடங்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1688. சரியா? நெக்ஸ்ட் கொஷின், இந்திய அரசியலமைப்பின் எந்த அட்டவணை, சரியா, பஞ்சாயத்து ராஜ் பற்றி படிக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பின் எந்த அட்டவணையில் பஞ்சாயத்து முறையின் ஆற்றல், அதிகாரம் மற்றும் பொறுப்புகளை பற்றி குறிப்பிடுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி 11ஆம் அட்டவணை. நம்ம பார்த்தோம் இல்லையா, 11 பகுதி 11 பகுதி 11 விதி 243லேருந்து 243 வரைக்கும் பார்த்தோமா? ஓகேவா? 243 243, ஓகேவா? 243 ஏ ஸ்டார்ட் ஆகி எங்கே முடியும்? ஓவில் வந்து முடியும். கண்டிப்பாக இதை வந்து படித்து வச்சுக்கணும். மேட்ச்சில் கண்டிப்பாக கேட்பாங்க, இது வந்து என்ன ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்லி படித்து வச்சுக்கோங்க. சரியா? நெக்ஸ்ட் கொஷின், பல்வந்த்ராய் மேத்தா குழுவினை பற்றிய சொற்றொடர்களை பின்வருவனவற்றுள் எது சரியானது அப்படின்னு கேட்குறாங்க. பார்க்கலாமா? மூன்றடுக்கு பஞ்சாயத்து முறைமையை ஏற்படுத்தியிருப்பாங்க. சரியா? பல்வந்த்ராய் மேத்தா கமிட்டி எப்போ? 1957. எங்களுக்கு மூன்றடுக்கு பஞ்சாயத்து முறை வேணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? 2, கிராம பஞ்சாயத்துகள் மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களால் உருவாக்கப்படுதல். ரைட்டு. ஓகேவா? 3, ஜில்லா பரிஷத்தின் தலைவராக மாவட்ட ஆட்சியர் இருத்தல் கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து தப்பு. ஏன் அப்படின்னா அவங்க என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா பஞ்சாயத்து சமிதி நிர்வாக அமைப்பாகவும் ஜில்லா பரிஷத் வந்து ஆலோசனை கூறும் ஒருங்கிணைக்கும் மற்றும் மேற்பார்வையிடும் அமைப்பாகவும் இருக்கும் அப்படின்னு தான் சொல்லியிருப்பாங்க. இவங்க வந்து இருக்கக்கூடாது அப்படின்லாம் சொல்லியிருக்க மாட்டாங்க. சரியா? அப்போ இது வந்து என்ன வரும்? தப்பு. அப்போ ஆன்சர் என்ன? ஆப்ஷன் சி 1 மற்றும் 2 சரி. நெக்ஸ்ட், இராணுவ குடியிருப்பு பகுதி வாரியத்தோட நிர்வாக அதிகாரியை நியமிப்பவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய குடியரசுத் தலைவர் தான். சரியா? இராணுவ குடியிருப்பு பகுதி வாரியத்தோட நிர்வாக அதிகாரியை நியமிப்பவர் யார் அப்படின்னா இந்திய குடியரசுத் தலைவர். பஞ்சாயத் ராஜ் பற்றிய கீழ்காண்பனோடில் எது எவை சரியாக இருக்குது அப்படின்னா பார்க்கலாமா? 1 4 தான் சரியாக இருக்குது. கே சந்தானம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஞ்சாயத் ராஜ் தேர்தல்ன்றாங்க. ரைட்டு. அடுத்தது RK கண்ணா குழு அப்படின்னா நியாய பஞ்சாயத்து தான். ஓகே. அடுத்தது திருமதி தயோசோஃபோய் குழு அப்படின்னா பஞ்சாயத் ராஜ் நிதிநிலைன்றாங்க. அடுத்தது ஜி ராமச்சந்திர குழு அப்படின்னா பஞ்சாயத் ராஜ் பற்றிய மையங்கள். அப்போ இதில் 1 4 சரி, இது ரெண்டும் வந்து தப்பு. சரியா? இதெல்லாம் நம்ம படிச்சிருக்க மாட்டோம். ஸோ இதை வந்து மெமரைஸ் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட்டு பஞ்சாயத்து ராஜ் முறையை முதல் முதல்ல நடைமுறைப்படுத்த மாநிலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜஸ்தானில் தான் என்ன பண்ணுறாங்க, பஞ்சாயத்து ராஜை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நடைமுறைப்படுத்துகிறாங்க. ஓகே, பஞ்சாயத்து ராஜ் பொறுத்த வரைக்கும் ஒரு 4 கொஷின்ஸ் தான் நமக்கு டஃப்பாக இருந்துச்சு. மற்றது எல்லாமே நம்ம ஸ்கூல் புக் படித்ததே கவர் ஆயிடுச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ உங்களுக்கு தெரியும் ஓரளவுக்கு பஞ்சாயத்து ராஜ்லேருந்து என்னென்ன கொஷின்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க, ஒரு ஐடியாஸ் வந்து கிடச்சிருக்கும். ஒரு 20 கொஷின்ஸ் வந்து பார்த்துருப்போம். டெய்லியும் நம்ம வீடியோ ஃபாலோ பண்ணி நோட் போட்டு ரைட் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ யூஸ்ஃபுல்லான ஒரு 5 நிமிஷம் தான் ஆகும். ரைட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அடுத்து பஞ்சாயத்து ராஜ் படிக்கும்போது ப்ரீவியஸ் இயர் கொஷினும் சேர்த்து படிச்சுக்கோங்க. கொஞ்சம் பேஜ் விடுங்க, அடுத்த இயரில் என்னென்ன கொஷின் கேட்குறாங்களோ அதையும் நீங்கள் சைடில் நோட் பண்ணி வச்சுக்கலாம். ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.